Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். சித்ரா பௌர்ணமி நாளன்று இந்த ஐந்து பொருட்களை வாங்கி வைத்து நாம் வழிபாடு செய்தால் அதற்குண்டான பலன் நமக்கு கிடைப்பதோடு கோடீஸ்வர யோகமும் உண்டாகும். என்னென்ன பொருட்களை வாங்கி வைக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பௌர்ணமி எந்த அளவிற்கு விசேஷமானதோ அதைவிட பல மடங்கு விசேஷம் நிறைந்ததுதான் இந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி. திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி என்பது பல தெய்வங்களுக்கு உகந்த நாளாக கருதப்படுகின்றது. இன்றைய தினத்துலதான் கள்ளழகர் வைகை ஆற்றில இறங்குகின்றார். திங்கட்கிழமை என்பதாலும் பௌர்ணமி என்பதாலும் சிவபெருமானுக்கு மிகவும் உரிய நாள். அன்றைய தினத்துலதான் சித்திரகுப்தரை வழிபாடு செய்வோம். மேலும் பௌர்ணமி அப்படின்னு சொல்லும் பொழுதே அனைத்து பெண் தெய்வ வழிபாட்டையும் இந்த நாள்ல மேற்கொள்வோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாள்ல கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கு ஒரு சில வழிமுறைகளை நெறிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அது என்னென்ன அப்படின்றத கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்வோம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த சித்ரா பௌர்ணமி நாளன்று நாம் சிறந்த வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். பலரும் அந்த மாதத்துல நடக்கக்கூடிய திருவிழாக்கள்ல கலந்து கொண்டு அந்த தெய்வங்களை வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலர் குல தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வார்கள். இப்படி வழிபாட்டை செய்வதோடு ஒரு சில வழிமுறைகளையும் நம்ம பின்பற்ற வேண்டும். அப்படி செய்தால் நிச்சயமாக கோடீஸ்வர யோகத்தை நம்மால் மிக எளிதாக பெற்றுவிட முடியும். முதல்ல பனிரெண்டாம் தேதி வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி நாளன்று கடலில் நீராடுவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பு. ஒருவேளை பக்கத்துல கடல் இல்லை என்னும் பட்சத்துல ஆறுகள்ல நீராடலாம். இரண்டுமே வீட்டிற்கு பக்கத்துல இல்லை என்பவர்கள் தாங்கள் குளிக்கின்ற தண்ணீர்ல ஒரு கைப்பிடி அளவு உப்பை கலந்து குளிப்பதன் மூலம் நம்மை பிடித்த அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் விலகும் என்பது நம்பிக்கை. அடுத்ததாக இந்த நாள்ல ஒரு சில பொருட்களை கட்டாயமாக நம்ம வாங்க வேண்டும். இந்த பொருட்களை வாங்கி பூஜை செய்வதன் மூலம் அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் நம்மால் பெற முடியும்.
சித்ரா பௌர்ணமி நாளன்று பெண்களுக்கு மிகவும் முக்கியமான சமையலறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய லட்சுமி கடாட்சம் நிறைந்த முறம் வாங்க வேண்டும். அரிசியை சுத்தம் செய்வதற்கு உபயோகப்படுத்தக்கூடிய மூங்கிலால் செய்யப்பட்ட முறத்தை வாங்கி பூஜை அறையில வைத்து அதில் நவ தானியங்களை பரப்பி வைப்பதன் மூலம் நவ கிரகங்களுடைய அருளை பெற முடியும். இந்த நாள் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி என்பதனால சந்திர பகவானுக்குரிய பச்சரிசியை வாங்கி மாலை நேரத்துல ஒரு தாம்பாள தட்டுல பரப்பி அதற்கு மேல் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து சந்திர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் சந்திர பகவானுடைய அருளை பெற முடியும். வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசியை பயன்படுத்த வேண்டாம், புதிதாக பச்சரிசி வாங்கி பயன்படுத்துங்கள். மேலும் சிவபெருமானுக்குரிய வில்வ இலைகளை வாங்கி வந்து அதற்கு மேல் ஒரு தீபத்தை பிரதோஷ நேரத்துல ஏற்றி வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் சிவபெருமானுடைய அருளை பெற முடியும். இந்த நாள்ல சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதற்கு ஒரு உகந்த நாள். அவருக்கு உகந்த நோட்டு மற்றும் எழுதுவதற்கு பயன்படுத்தக்கூடிய பென்சிலோ பேனாவை வாங்கி வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்துவிட்டு அதை நாம் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இல்லை என்றால் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தானமாக அதை கொடுக்கலாம். இப்படி செய்வதால் சித்திரகுப்தரனுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். பௌர்ணமி என்றதுமே பெண் தெய்வ வழிபாடுதான் உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட பெண் தெய்வங்களுக்கு உரிய பொருளான விரலி மஞ்சளை வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுவதன் மூலம் பெண் தெய்வங்களுடைய அருளையும் நாம் வீட்டில் மங்களங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இயன்றவர்கள் விரலி மஞ்சளை மாலையாக தொடுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் ஆலயத்திற்கோ அல்லது மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கோ நாம் சாற்றி வழிபாடு செய்வதன் மூலம் பலவிதமான நன்மைகளை நாம் பெற முடியும். இந்த வழிமுறைகளை பின்பற்றுபவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்குவதோடு செல்வ செழிப்புடன் வாழக்கூடிய யோகம் உண்டாகும். அது மட்டுமல்லாமல் மிக விரைவாகவே கோடீஸ்வர யோகத்தை பெறுவார்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.